ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம சொரக்காய் வச்சு தான் ஒரு அற்புதமான ஒரு சர்ப்ரைஸான ஒரு ரெசிபி செய்ய போகிறோம். சொரக்காயில் நீங்கள் கூட்டு செஞ்சிருப்பீங்க, பொரியல் செஞ்சிருப்பீங்க, குழம்பு செஞ்சிருப்பீங்க, இன்னும் நிறைய வெரைட்டி ஆஃப் ரெசிபிஸ், காரமான ரெசிபிஸ் நீங்கள் செஞ்சிருப்பீங்க. இன்னைக்கு இதே சொரக்காய் வச்சு நம்ம ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். ஆமாங்க, சொரக்காய் ஹல்வா செய்ய போகிறோம். இது ஹைதராபாத்ல ஈத் டைம்ல கண்டிப்பாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. முஸ்லிம்ஸ் வந்து கண்டிப்பாக ஈத் டைம்ல இதை செஞ்சு சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்டா இருக்கும், ரொம்ப அற்புதமான சுவையில இருக்கும். கடையில வாங்கின ஸ்வீட் மாதிரியே நம்ம செய்யலாம் வாங்க. அதுக்கு முதல்ல இந்த துருவல்ல, இந்த பெரிய துருவல் இருக்கு இல்லையா, அதுல வந்து நம்ம இந்த சொரக்காயை நல்லா தோல் விதை எல்லாமே நீக்கிட்டு துருவிக்கணுங்க. நல்ல எலசான சொரக்காய் பார்த்து வாங்கிக்கோங்க. அந்த காய் எல்லாமே வந்து நீங்க வேற எதுக்காவது யூஸ் பண்ணிக்கலாம். சொரக்காயை நல்லா துருவிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. சொரக்காய் தண்ணி நம்ம இதுல யூஸ் பண்ண மாட்டோம். நீங்க சப்பாத்தி ஏதாவது பிசையறதுன்னா அதுக்கு வேணா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான கடாயில நெய் ஊத்தி நல்லா முந்திரி, திராட்சை, பாதாம் இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அதுலயே இன்னும் கொஞ்சமா நெய் ஊத்தி இந்த துருவி பிழிஞ்சு வச்சிருக்க சொரக்காயை போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அந்த நெய்யிலேயே நல்லா வதங்கணும். பாதி வதங்கும் போதே அது வெந்துடும். இன்னும் பாதி வேகத்துக்கு நம்ம கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா வேக விட்டுக்கலாம். சுரக்காய் தண்ணியை ஊத்திடாதீங்க. இப்போ இன்னொரு பேன்ல நல்லா சுண்ட காய்ச்சின பாலை இன்னும் கொஞ்சம் நல்லா காய்ச்சணும். திக்கான பால் எடுத்துக்கோங்க, அதுதான் நல்லது. ஸோ இது வந்து நம்ம பால் அப்படின்னு சொல்றத விட நல்லா ரபடி மாதிரி அப்படியே கோவா மாதிரி ஃபார்ம் ஆகணும். அந்த அளவுக்கு பாலை பொறுமையா காய்ச்சி வச்சுக்கோங்க. மீன்வைல் சுரக்காய் வெந்திருக்கும், தண்ணி ஊற்றிருக்கோம் இல்லையா, இதுல உங்களுக்கு ஸ்வீட் எவ்வளவு பிடிக்குமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஒரு நான் அஞ்சு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ சுரக்கால அந்த சர்க்கரை எல்லாம் சேர்த்து ஒரு பாகு மாதிரி ஃபார்ம் ஆகும். இப்போ நம்ம செஞ்சிருக்கிற அந்த கோவாவை எடுத்து இதுல மிக்ஸ் பண்ணிடுங்க. கோவா தாங்க, நம்ம பாலை உருக்கி செஞ்சு இது கோவா ஃபார்ம்ல ஆகிற அந்த பாலை தான் இதுக்குள்ள சேர்த்தணும். டைரக்டா கோவா சேர்த்தலாமா அப்படின்னா அது வந்து ஷார்ட்கட் மெத்தட். பட் இந்த ஹல்வாக்கு நம்ம பால்ல செஞ்ச கோவா நம்மளே செஞ்சு சேர்க்கும் போது இன்னுமே சுவை வந்து அற்புதமா இருக்கும். ஒரு பிஞ்சு கிரீன் கலர் நீங்க சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வெள்ளை கலரா இருக்கும் ஹல்வா. உங்களுக்கு அது வேண்டாம்னா நீங்க ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளவுதான். வறுத்து வச்ச நட்ஸ் எல்லாமே சேர்த்து சூடா பரிமாறுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு சர்வ் பண்ணும்போது சூடா சர்வ்.
இதை உடனே சாப்பிட்றத விட கொஞ்சம் நேரம் கழித்து சூடு பண்ணி நீங்கள் சர்வ் பண்ணிங்கன்னா இன்னுமே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.